வணக்கம். இன்றைய வீடியோவில் செம்பருத்தி வளர்ப்பு குறித்த தகவல்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். செம்பருத்திலேயே ஹைபிரிட் செம்பருத்தின்னு இருக்குது. இது பலர் வீடுகள்லேயும் வளர்க்கப்படும். இப்போ அதிகமாக நமக்கு நர்சரியில் வர ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பூவுமே நம் உள்ளங்கை அளவிற்கு பெரிய அளவில் இருக்குங்க. நம்மளுடைய கை எவ்வளோ பெரியதோ அந்த அளவிற்கு பெரிய அளவில் இந்த பூக்கள் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய தன்மையுடையது. உயரம் குறைவாகவே இருந்து நிறைய பூக்களை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு செடிகள் வளர்க்க இடம் இல்லை, இடவசதி இல்லைன்றது காரணத்தினாலேயே பொதுவாக செடிகளை வளர்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் பால்கனிலே வைத்து வளர்க்கக்கூடிய வகையில் இந்த செம்பருத்திகள் இருக்குங்க. சின்ன செடியிலேயே எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். அதனாலேயே நமக்கு சின்ன இடத்துலையே இதை வைத்து வளர்த்தோமானால் தினம் தினம் நமக்கு பூக்கள் கிடச்சிரும். இப்படி பல நிறங்களில் ஹைப்ரிட் செம்பருத்திகள் வர ஆரம்பித்தாச்சு. கண்ணை பறிக்கக்கூடிய நிறங்களும் அதில் இரண்டு நிறங்கள் கலந்த மாதிரியும் நமக்கு வரும்பொழுது பார்க்கவே மிகவும் அழகாக இருக்கும். ஈஸியாக வளரக்கூடியது. அதிக பராமரிப்பு எதுவும் தேவையில்லைங்க. இதன் மண்கலவையில் ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், ஒரு பங்கு சாண எரு அல்லது மண்புழு உரம் கலந்துக்கோங்க. குறைவான அளவில் மணல் கலந்துக்கலாம். கோகோபிட் குறைவாக கலந்துக்கலாம். கோகோபிட் அதிகம் தேவைப்படாது இந்த செடிக்கு. இந்த வயலட் செம்பருத்தி எனக்கு ரொம்ப பிடித்த நிறம்ங்க. ஏற்கனவே நான் இந்த நிறம் வளர்த்ததில்லை. இந்த முறை தான் வாங்கி வளர்த்து இது அழகாக பூத்ததை நான் பார்க்க முடிஞ்சுது. நான் சொன்ன இந்த மண் கலவையில் நீங்கள் வாங்குகிற ஹைப்ரிட் செடிகளை நட்டுட்டிங்கன்னா இப்படி அழகான பூக்களை நமக்கு கொடுத்துரும். அதிக உரங்கள் தேவைப்படாது. நீங்கள் மாதம் ஒரு முறையோ அல்லது இருபது நாட்களுக்கு ஒரு முறையோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய உரங்கள் எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். மண்ணை கிளறி விடுங்க. நல்ல வடிகால் வசதி இருக்கட்டும். வடிகால் வசதி ரொம்ப முக்கியம். ரோஜா செடியாக இருந்தாலும் செம்பருத்தி செடியாக இருந்தாலும் வடிகால் வசதி முக்கியம். இந்த செடியில் அதிக பூச்சி தாக்குதல் வராதுங்க. பொதுவாக நாட்டு வகை செம்பருத்திகளில் ஈஸியாக பூச்சி தாக்குதல் வந்துடும். தண்டெல்லாம் வெள்ளைப்பூச்சி வந்து தாக்கி அதிகமாகவே வீணாகும். ஆனால் இதில் நான் இது வரைக்குமே அதிக பூச்சி தாக்குதல் பார்த்ததில்ல. ரொம்ப அழகாக வளர்ந்து வரும்பொழுதே பல மொட்டுக்களோடு தான் வரும். அதன் மூலமாகவே நமக்கு இப்படி அடுக்கடுக்கான மொட்டுக்களும் பூக்களும் நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். நாம் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த செம்பருத்தியை நாம் குறைவான இடத்துல வளர்த்து இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் உயரம் வளர்ந்த பிறகு இதிலிருந்து நீங்கள் பதிய முறையிலையும் செடிகளை உருவாக்கிக்கலாம். மொட்டே எவ்வளோ பெரியது அளவில் இருக்குது பாருங்கள். எப்சம் சால்ட் பத்து நாட்களுக்கு ஒரு முறை மண்ணுக்கும் கொடுக்கலாம், செடிக்கு மேலேயும் நீங்கள் தெளித்து விடலாம். அதற்கு அடுத்தபடியாக கடலை பிண்ணாக்கு கரைசல் ஒரு இருபது நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தால் போதும். ஒரு முறை வைக்கும் உரத்திலேயே உங்களுக்கு இத்தனை மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். இவையெல்லாம் பூக்கவே உங்களுக்கு இருபது நாட்களுக்கு ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் மீண்டும் உரம் வைத்தாலே போதுமானது. பத்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. பூச்சி தாக்குதல் அதிகம் இல்லைன்னாலும் இலைகள் பசுமையாக இருக்கவும் செடி எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கவும் நமக்கு வேப்ப எண்ணெய் கரைசல் தெளிச்சிடலாம். ஒவ்வொரு பூவுமே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதில் மற்றொரு சிறப்பு என்னென்னா, இந்த பூக்கள் எல்லாமே ஹைப்ரிட் பூக்கள் எல்லாமே இரவு எட்டு அல்லது ஒன்பது மணி வரைக்குமே வாடாமல் இருக்குங்க. பூஜை ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற நாட்டு வகை செம்பருத்திகள் எல்லாமே வாடி இருக்கும். இந்த பூக்கள் வாடாமல் எப்படி பறித்தோமோ அப்படியே இருக்கும். அதுதாங்க இதில் ஒரு விசேஷம். நான் வளர்த்த வரைக்கும் நான் இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி அழகான ஹைப்ரிட் செம்பருத்திகளை நீங்களும் வாங்கி வளர்க்கலாம். இது மூன்று வருடங்களாக இருக்கக்கூடிய ஹைப்ரிட் செம்பருத்தி எவ்வளோ உயரம் வந்துருச்சு பாருங்கள். இதழ்கள் மிக கனமாக இருக்கும். இப்படி நம்ம சின்ன செடியாக ஏற்கனவே பார்த்தோம். அதே வகை தான், கலர் மட்டும் பிங்க்கு. ஆனால் எவ்வளோ உயரம் வந்தாச்சு பாருங்கள் இந்த செடி. இப்படியே நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து பயன்பெறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.